1922 சௌரி சௌரா நிகழ்ச்சிக்கு பிறகு இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியில் 2 அல்லது 3 வருடங்களே பதவி வகித்த மகாத்மா காந்தியடிகள் அதற்கு பிறகு இந்தியாவின் சமூக சீர்திருத்தமே முதல் பணி என்றும் காங்கிரஸ் கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொள்வது என்றும் முடிவெடுத்து விடுகிறார். பிற்காலத்தில் காந்திஜி அடிகளின் ஆதரவாளர்கள் மட்டுமே காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். 1940களில் முதல் முறையாக 1905 சூரத் பிளவை போலவே மிதவாதிகள் காந்தியடிகளின் ஆதரவாளராக சித்தராமையாவும், திலகர் போலவே வரலாற்றின் தொடர்ச்சியாக இன்னொருவர் தேர்தலில் நிற்கிறார், காங்கிரஸ் கட்சியில் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். காந்திஜி தீவிர அதற்கு மிகவும் வருத்தம் தெரிவித்து கொடுத்த கடிதத்தில் அந்த பதவியவே அவர் விலகிவிடுகிறார். பிற்காலத்தில் அவர் சர்வதேசிய நாடுகளில் அப்போது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு, பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு எதிராக அணிதிரண்டிருந்த நாடுகளான அணிசேரா நாடுகள், அச்சு நாடுகளில் ஜெர்மனி, ஜப்பான் இவர்களின் அதிபர்கள், ஹிட்லர் உட்பட இவர்களின் அதிபர்களை சந்தித்து இந்தியாவின் சுதந்திரத்திற்கான உதவியை பெற்று அதற்கான இராணுவத்தை கட்டமைத்து ஜப்பானின் உதவியோடு பர்மா வரை வென்று இந்தியாவில் நோக்கி இந்தியாவில் இருந்திருந்த பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தை வென்றெடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவர் ஒரு வானொலியை ஆரம்பித்து இந்திய தேசத்து மக்களிடம் உரையாற்றுகிறார். அந்த நபர் யார் என பிறகு சொல்கிறேன். அந்த ஆசாத் ஹிந்து என்ற முதல் வானொலி, இந்தியாவின் வானொலியில் அந்த இந்திய இராணுவத்தின் தளபதி உரையாற்றுகிறார். இந்தியாவை பிரிட்டிஷ் இராணுவத்திடமிருந்து விடுதலை வாங்க வந்து கொண்டிருக்கிறேன், கூடிய சீக்கிரம் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்துவிடும், இந்த சுதந்திரத்தை மகாத்மாவுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று யார் தன் தேர்தல் தோல்விக்கு காரணமோ அந்த காந்தியடிகளை மகாத்மா என முதல் முதலில் அழைத்தவர் இந்த நபர்தான். இந்த நபர் வரும் வழியிலேயே இயற்கை பேரிடர்கள் மற்ற காரணங்களால் வென்றெடுக்க முடியவில்லை. இந்தியாவை இராணுவத்தின் மூலமாக வெற்றியை வென்றெடுக்க முடியவில்லை. அவரின் மரணம் நீண்ட நெடுங்காலமாக வரலாற்று ஆவணங்களில் கிடைக்காததாக இருந்து இப்போதுதான் இந்திய அரசு அவர் மரணத்தை அவர் குடும்பத்தாரின் அனுமதியோடு மரணமடைந்தார் என்பதை, வீர மரணமடைந்தார் என்பதை சொல்லியிருக்கிறார். அந்த மாபெரும் வரலாற்று வீரர் லண்டனில் நடக்கக்கூடிய அப்போதைய ஐசிஎஸ் தேர்வு, ஐஏஎஸ் தேர்வை போன்ற தேர்வில் சர்வதேச அளவில் மூன்றாம் இடத்தை வென்றவர். இந்தியர்களில் அதுதான் சாதனை. பிற்காலத்தில் அவர்தான் இந்தியர்களே உங்கள் இரத்தத்தை தாருங்கள், நான் இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி தருகிறேன் என அப்போது சர்வதேசிய அரசியல் தளத்தில் சர்வதேசிய ராஜதந்திரத்தோடு இயங்கியவர். மகாத்மாவை மகாத்மா என அழைத்தவர். இந்த நபரை மகாத்மா நேதாஜி இரும்பு மனிதர் என்ற அர்த்தத்தில் அழைத்தவர். நேதாஜி மகாத்மாவை வியந்து போற்ற, மகாத்மா நேதாஜியை வியந்து போற்ற, சுதந்திர காற்றை இன்று சுவாசிக்கும் நாம் சுவாசிப்போமோ என்ற எதிர்பார்ப்பு கடந்த இன்னுயிர் தியாகங்களில் மகாத்மாவின் அறிவார்ந்த அரசியலைப் போல நேதாஜி, வங்கத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பங்களிப்பும் இன்றியமையாதது. நம்முடைய பங்களிப்பு அடுத்த தலைமுறைக்கான சுதந்திர காற்றில் அணுவளவேனும் ஜீவிதம் கொள்ளட்டும். கொஞ்சம் வரலாறு, கொஞ்சம் சோறு தொடரும். Feel is that's the health, go ahead, rule your own arena. Thank you.